ஸ்ரீ குருப்யோ நமஹ. அக்ஷய திருதியை அப்படின்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில் வளம் சேர்க்கக்கூடிய நன்னாள். பொதுவாகவே வளர்பிறை ரொம்ப விசேஷம். நம்ம ஒரு கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலுமே, கிரகப்பிரவேசம் பண்ணுறதா இருந்தாலுமே வளர்பிறையில் பண்ணால் ரொம்ப விசேஷம் சொல்லுவாள். இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முடிந்து வரக்கூடிய வளர்பிறை திருதியை அக்ஷய திருதியை, இந்த நாளை தான் நம்ம அக்ஷய திருதியாக கொண்டாடின்னு இருக்கோம். இந்த அக்ஷய திருதிய நன்னாளுக்கு பல சிறப்பு அம்சங்கள் உண்டு. புராண காலத்திலிருந்தே இந்த அக்ஷய திருதியை கொண்டாடின்னு இருக்கா. இந்த அக்ஷய திருதிய நன்னாளில் பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. அதில் முக்கியமானது ஆதிசங்கர பகவத் பாதாள் ஒரு இடத்துக்கு பவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு சொல்லிட்டு பிக்ஷை எடுக்கும்பொழுது ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து ஒரு அம்மா, என்கிட்ட வசதி எதுவுமே இல்லை, அதனால் ஒரு நெல்லிக்கனியை உங்களுக்கு தானமாக கொடுக்கிறேன்னு சொல்லி கொடுக்க ஆதிசங்கரர் அதை சந்தோஷத்துடன் ஏற்று அவர்களுடைய தரித்திரம் நீங்க வேண்டும் என்று மகாலட்சுமியை நோக்கி கனகதாரா ஸ்தோத்திரம் என்ற ஸ்லோகத்தை இயற்றி பின்பு தங்க மழையில் நெல்லிக்கனியாக பொழிந்ததாக சாஸ்திரங்கள் கூறுகின்றது. அதேபோல் குசேலன் கிருஷ்ணரை பார்க்கறதுக்கோசரம் போகும்போது ரொம்ப ஏழ்மையில் இருந்ததுனால அவள் கொண்டு போய் கொடுக்கிறார். அந்த அவளை மனசார ஏற்றுண்டு கிருஷ்ண பகவான் குசேலருக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தரார். அந்த நாள் தான் அக்ஷய திருதியை. அதே மாதிரி மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்தமான இடம் பார்க்கடல். நிறைய பேர் ஃபோட்டோலலாம் பார்த்துருப்போம், மகாவிஷ்ணுவோடைய பாதத்தில் மகாலட்சுமி உட்கார்ந்துருக்கா மாதிரி. அதே மாதிரி மகாவிஷ்ணுவுடைய திருமார்பில் மகாலட்சுமி குடிகொண்டிருக்கா. மகாலட்சுமி மகாவிஷ்ணுவுடைய மார்பில் குடிக்கொண்டு அமர்ந்த நாள் அக்ஷய திருதியை.
இப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த அக்ஷய திருதியை நன்னாளில் நிறைய தானங்கள் செய்யணும். நம்ம அக்ஷய திருதியை அன்னைக்கு முக்கியமான பொருள் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் தானங்கள் செய்கிறது மிகவும் விசேஷம். கிணத்துலேருந்து எவ்வளவுக்கு எவ்வளோ தண்ணி எடுத்துகிட்டே இருக்கோமோ அது சுரந்துட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு தானம் கொடுக்குறோமோ நம்மளுக்கு செல்வங்கள் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் மஞ்சள் பொடியும் கல் உப்பும். இந்த கல் உப்பு ஆனது தங்கத்தை விட ஒரு படி மேலானது. ஏன்னா மகாலட்சுமி பாற்கடலில் தான் குடிக்கொண்டிருக்கா. அந்த கடல்லேருந்து வரக்கூடியது தான் கல் உப்பு. மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமானது கல் உப்பு. நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு அன்னைக்கு போய் கடையில் மஞ்சள் பொடியும் கல் உப்பும் வாங்கிட்டு வந்து நம்மளுடைய பூஜை ரூமில் வைக்கணும். வச்சுட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் தெரிஞ்சவா அன்னைக்கு சொல்கிறது ரொம்ப விசேஷம். தெரியாதவா இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். ஓம் வசுதே வசுதாரே வசுகரி தனகரி தானியகரி ரத்னகரி சௌபாகியகரி சாம்ராஜ்யகர்யை நமஹ. இந்த ஸ்லோகத்துடைய அர்த்தம், அன்னை மகாலட்சுமியே வசுகரி, எல்லா விதமான பொருட்களுக்கும் அதிபதியாக இருக்கும் மகாலட்சுமியே, தனகரி, எல்லா விதமான பணங்களுக்கும் அதிபதியாக இருக்கும் மகாலட்சுமியே, தானியகரி, எல்லா விதமான தானியங்களும் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அந்த தானியங்களுக்கெல்லாம் அதிபதி மகாலட்சுமி. ரத்னகரி, நிறைய பேர் ஆசீர்வாதம் பண்ணும்போது சொல்வா, அஷ்ட லக்ஷ்மி உன்னோட வீட்டில் குடிக்கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அஷ்டலக்ஷ்மி ரூபமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியே சௌபாகிய, என்னுடைய வீட்டில் எப்பவுமே சௌபாகியம் நிறைந்து இருக்கணும். சாம்ராஜ்யகரி, எல்லா விதமான சாம்ராஜ்யத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவள் மகாலட்சுமி. இப்பேற்பட்ட மகாலட்சுமியே இந்த அக்ஷய திருதிய நாளில் உன்னை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம்.
இந்த மந்திரத்தை நம்மளுடைய வீட்டு பூஜை ரூமில் மஞ்சள் பொடியும் கல் உப்பும் வாங்கி வச்சுண்டு 21 தடவை இந்த ஸ்லோகத்தை பக்தியோட பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த பூஜையை பண்ணிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தானம் கொடுக்கணும். தானம் அப்படின்னாலே நிறைய அள்ளி கொடுக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி தாகத்தை தணிக்கிறதுக்கு ஒரு நீர் மோர், பசியை போக்குறதுக்கு அன்னதானம். நிறைய பேர் படிக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும், ஆனால் வசதி இல்லாமல் இருக்கும். அவளுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி, உடம்பு சரியில்லாமல் இருப்பா, அவளுக்கு மருத்துவ செலவு போன்ற தானங்கள் செய்வது மிகவும் விசேஷமானது. இந்த தானங்களை செய்தோம்னாலே மகாலட்சுமி பிரீத்தி அடைவா. இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் தானங்கள் செஞ்சுட்டு கோவிலுக்கு போய் மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணிண்டு பிரார்த்தனை பண்ணிண்டாலே ஐஸ்வர்யம் பெருகும். நிறைய பேர் அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்கா. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பொருட்கள் வாங்குறீங்களோ அதை விட நம்ம தானம் கொடுத்தோம்னா ரொம்ப விசேஷம். எந்த ஒரு சாஸ்திரத்துலேயுமே தங்கம் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லலை. எல்லா சாஸ்திரங்கள்லேயுமே நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அதனால் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு எல்லாரும் தானங்கள் நிறைய செஞ்சு மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாருமே தனம் தானியம் சகல சம்பத்துடன் நீண்ட ஆயுளுடனும் இருக்க அன்னை மகாலட்சுமியை பிரார்த்திக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.